வினைப்பயன் அறுக்க உயிர்கள் உலகத்தில் பிறவிகள் எடுக்கின்றன. அந்த உயிர் கூட்டத்திற்கு உறுதுணையாக இறைவன் திருவடி இந்த உலகத்தில் காணப்படுகிறது என்கிறார் மாணிக்கவாசகர். போற்றி திரு அகவலில் சொல்கிறார், கடுமுரண் ஏனமாகி முன் கலந்து ஏழ்தலம் உருவ இடந்து பின் எய்து ஊழி முதல்வ சயசய என்று வழுத்தியும் காணா மலரடி இணைகள் வழுத்துவதற்கு எளிதாய் வார்கடல் உலகனில் என்று பாடுகிறார். திருமால் வலிமைமிக்க பன்றியாய் உருவெடுத்து ஏழு உலகங்களையும் தோண்டி தோண்டி பார்த்த பின்னரும் காணாமல் போய் அயர்ந்தார். சயசய போற்றி என்று சிவனை துதித்தார். ஆனாலும் திருவடியை காண முடியவில்லை. ஆக உயிர்கூட்டங்களாக நாம் வணங்கும் பொருட்டு நமக்கு எளிதாய் திருவடிகளை காட்டுகின்றான் சிவபெருமான் என்கிறார். வினைப்பயனை அறுக்க சிவன் திருவடியை பற்றுவோம், பழவினைகள் போக்குவோம். சிவா திருச்சிற்றம்பலம்.